இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்குன்னு சொல்கிறத விட சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். அதான் ரைட்டு. தங்கம் விற்கிற விலையை பார்த்தா நிறைய பேரால் வாங்க முடியாத நிலையில தான் இருக்குது. அதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முறையை யூஸ் பண்ணி நம்ம குறைஞ்ச விலையிலேயே தங்கம் வாங்கலாம், வாங்கி சேமிக்கலாம். அது என்னென்னா, பேங்க்கில் அடகு வச்ச நகையை மீட்க முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நகையை மீட்கலைன்னா பேங்க்கு வந்து ஏலம் விடும். அந்த மாதிரி ஏலம் விடுற நகையை நம்ம குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம். ஏலத்தில் பேங்க்கு அந்த நகையோட பாதி விலையை சொல்லும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஏலம் கேட்கணும். அது எப்படி போகுதோ அதை பார்த்து வாங்கணும். நம்ம அந்த நகையோட சவரன் எவ்வளோ, அதோட மதிப்பு எவ்வளோ, அதை பார்த்துட்டு அதை தாண்டாதபடி பார்த்து ஏலம் கேட்டு வாங்கணும். அதுக்கு நம்ம பேங்க்கில் மெம்பராக இருக்கணும். மெம்பருக்கு மட்டும்தான் பேங்க் வந்து ஏலம் விடும்போது மெசேஜ் அனுப்பும். மெம்பர்ஸ்க்கு கட்டுற காசை பேங்க்கு திருப்பி தந்துடும். இந்த இன்ஃபர்மேஷன் தான் நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன் தெரியும். உங்களுக்கு யாராச்சும் வேறு எதுனா தெரியும்னா கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.